சிந்தனை செய் மனமே என்ற இந்த நிகழ்வில் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஸ்லோகன் தாரணைக்காக, ஜிஸ்கா சாத்தி ஹை பகவான் உஸ்கோ கியா கரேகா ஆந்தி அவர் தூஃபான். யாருக்கு இறைவனே துணையாளராக இருப்பாரோ அவங்களுக்கு புயலோ என்ன செய்ய முடியும் என்பதுதான் இதில் தமிழில் விளக்கம். அதாவது யாருடைய துணையாக இருக்கின்றார், அதாவது யார் நமது துணைகாரனாக இருக்கின்றார், இது ரொம்ப முக்கியமான விஷயமாகும். நாம் ஆரம்பத்திலிருந்து வகுப்பு கேட்கும்போது பிறர் நமக்கு சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் எல்லாமே என்னன்னா, நாம் யாருடையவர்கள் என்ற நினைவு செய்யணும். அதாவது அன்பு கடலுடைய குழந்தை அன்பு சொரூபமானவர்கள், ஞான கடலான பாபாவனுடைய குழந்தைகள் ஞான சொரூபமானவர்கள், பவித்திர கடலான பாபாவனுடைய குழந்தைகள் நாம் பவித்திர சொரூபமானவர்கள். இப்படிதான். ஆனா தாதி குல்சார் எப்படி அந்த அனுபவத்திலே மூழ்கி போனாங்க. பாபா தன்னையும் தனித்தனியாக அவங்க அனுபவம் பண்ணவே இல்லை. எப்போ பார்த்தாலும் ரெண்டு பேரையும் கம்பைண்டு சொரூபமாக தான் சொல்லுவாங்க. எப்படி கம்பைண்டு அப்படின்னு வந்த பிறகு ஒருவரிலிருந்து இன்னொருத்தவர்கிட்ட ஒரு தனித்தன்மை, தனிப்பட்ட ஒரு ஃபீலிங்கே இல்லாமல் இணைந்த ஒரு அனுபவத்தை அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னொன்று, நம்மளுடைய தாதி ஜானகி அவர்கள் எப்பொழுது சொல்லுவாங்க, ஓம் சாந்திக்கு மூன்று முறை சொல்லும் போதும் அதுக்கு மூன்று பொருள்கள் ஒன்று இருக்குது. முதல் ஓம் சாந்தி என்பது நான் யார், இரண்டாவது ஓம் சாந்தி என்பது என்னுடையவர் யார், மூன்றாவது ஓம் சாந்தி என்பது இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும் என்று கூறுவார்கள். அதுல இரண்டாவது ஓம் சாந்தி என்னுடையவர் யார் என்பதை நினைக்கும் போது நாம் போதை பெருமை உடையவர்களாக இருக்கின்றோம். எப்படி ஒரு பிரசிடென்டனுடைய குழந்தை, எங்க அப்பா யார் தெரியுமா, பிரசிடென்ட் ஆஃப் அமெரிக்கா, எவ்வளோ போதையோட பெருமையோட இருப்பார். கொஞ்ச காலத்துக்கு தான் அந்த போஸ்ட்ல இருப்பார், அதுவும் நிரந்தரமா இருக்காது. அதுவும் முட்கள் நிறைந்த ஒரு நாற்காலி, அதுல இருக்கவங்கள பார்க்கும்போது எவ்வளோ ஷான், எவ்வளோ மான், எவ்வளோ அவங்களுக்கு பெருமை இருக்கின்றது. ஆக என்னுடையவர் யார், அவர் எப்படிப்பட்டவர், ஆக பாபா யார் என்பதை வெறுமனே ஞானபூர்வமாக அறிதல் புரிதல் மட்டும் இருந்தா பத்தாது, அவரை ஏற்றுக்கொண்டால் மட்டும் பத்தாது, அந்த அனுபவத்தை நாம பெறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதனாலதான் பாபா சொல்றாங்க, யூஸ் மீ அப்படின்னு, என்னை பயன்படுத்த தெரிந்து கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு கிடைச்சிட்டேன், நான் உங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுத்து கொண்டே இருக்கின்றேன். அதுவும் எதை கொடுத்தாலும் நான் அளவற்று கொடுக்கின்றேன், நேரத்திற்கு ஏற்ப கொடுக்கின்றேன். ஆக ஒரு நேரத்தில் எனக்கு ஒன்று கிடைக்கவில்லை என்றால் அதுலேயும் நன்மை இருக்கின்ற அனுபவத்தை செய்கின்றோம். காலம் வரும்பொழுது எனக்கு எதை கொடுக்கணுமோ அதை பாபா கரெக்டாக கொடுத்துட்றார், யார் மூலமாக அது கொடுத்துன்றார். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில அனுபவம் செய்து கொண்டு தான் இருக்கின்றோம் பிராமண வாழ்க்கையில. ஏன்னா பிராமண வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நொடியினுடைய அனுபவமும் அலௌகீகமானது, வித்தியாசமானது. ஏன்னா நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ரெண்டு தந்தையுமே யாரு பாருங்க. ஒருத்தவர் அலௌகீக தந்தை, அதாவது பிரம்மா எப்படி இருக்கின்றார்? ஃபரிஸ்தாவாக இருக்கின்றார். இன்னொரு தந்தையோ நிராகாரமானவர், பிறப்பு இறப்புக்கு அப்பாற்பட்டவர், வேற எந்த ரூபத்தையும் அவர் தாரணம் பண்றதே கிடையாது. எப்போதுமே சதாசிவனா இருக்கக்கூடியவர். அதனால்தான் எப்பொழுதுமே அவர் என்ன சொல்றார்? சதா உங்களுடைய மனநிலையை உயர்ந்ததாக வைத்துக் கொள்ளுங்கள், சதா நீங்க மகிழ்ச்சியாக இருங்கள், சதா நீங்க எம்பவர்டு ஆத்மாக்களாக இருங்கள் என்று தான் கூறிக்கொண்டே இருக்கின்றார். ஆக நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ரெண்டு தந்தையிலுமே ஒருவர் ஃபரிஸ்தா, இன்னொரு நிராகாரமான ஓஷன், கடலாக இருக்கக்கூடியவர். அப்ப என்னுடையவர் யார்? அவர் என்னுடைய துணையாக இருக்கும் பொழுது எனக்கு என்ன பிரச்சனை இருக்க முடியும்? பிரச்சனைகள் வெளியிலேருந்து வர்றதை விட உள்ள இருக்கிறது தான் பெரிய பிரச்சனையா இருக்கு. என்ன சொல்லுவாங்கன்னா, கடல்ல எவ்வளவுதான் தண்ணி இருந்தாலும் அதுல கப்பல் மிதந்துரும். ஆனா அந்த கப்பலுக்குள்ள தண்ணி வந்துருச்சுன்னா அந்த கப்பலால கரையேற முடியாது. அதே மாதிரிதான் உலகம் முழுக்க பிரச்சனை இருக்கலாம், எல்லார்ட்டையுமே பிரச்சனை இருக்கலாம், எங்க பார்த்தாலும் பிரச்சனை இருக்கலாம். ஆனா என் மனதுக்குள்ள பிரச்சனை நுழையாமல் பார்த்து கொள்ள வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. ஏன்னா இந்த இந்திரியங்கள் மூலமாகத்தான் இவைகள் உள்ளே பிரவேசிக்கின்றன. நாம எப்ப இந்திரியங்கள்லேருந்து விலகி இருக்கின்றோமோ, சாட்சி திருஷ்டா நிலையில இருக்கின்றோமோ, அப்ப எந்த ஒன்றும் நம்ம உள்ளுக்குள்ள நெகட்டிவிட்டிஸ் நுழையவே முடியாது. ஏன்னா தோல்வியை கூட நாம பாடமாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாம எப்போதுமே வென்றவர்களாக அனுபவத்தை நம்மளால செய்ய முடிகின்றது. அதனால என் கூட யார் இருக்கின்றார், அவர் கூட நான் இருக்கும் பொழுது எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த கவலையும் கிடையாது, எந்த ஒரு சஞ்சலமும் கிடையாது. ஏனென்றால் என்னை வழி நடத்துபவர், எனக்கு துணையாக இருக்கக்கூடியவர், மூன்று காலத்தையும் உணர்ந்த இறைவன் சர்வ சக்திவான் என்ற அனுபவத்தில் இருக்கும்போதுதான் இந்த பிராமண வாழ்க்கையை மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையாக நாம் அனுபவம் செய்து கொண்டே செல்லுகின்றோம். நல்லது. ஓம் சாந்தி.